அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். நாம இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலகாலமா நம்ம கடைபிடித்துட்டு வர்ற ஒரு பழக்கம் தாங்க. அதாவது இந்த காகத்துக்கு உணவு வச்சோம் அப்படின்னா நம்முடைய கர்ம வினைகள் எல்லாம் தீரும், நம்ம முன்னோர்களுக்கு ஒரு உணவு கொடுக்கிறதா ஒரு அர்த்தம் என சொல்லுவாங்க. ஆனா காகத்துக்கு சாதம் வைக்கும்போது இந்த மாதிரியான உணவுகளை மறந்து கூட வைக்க கூடாதுங்க. இதை கட்டாயமா வச்சீங்க அப்படின்னா உங்களுடைய முன்னேற்றத்திற்கு இதுவே ஒரு தடையாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் கண்டிப்பாக முன்னோர்களுடைய ஒரு சாபமோ அல்லது அது வந்து வாழ்க்கையில நிறைய கஷ்டமும் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் நாம காகத்துக்கு உணவு வைக்கும் போது கண்டிப்பா இந்த தவறை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு சில விஷயங்களை சொல்றாங்க. அதே போல இந்த மாதிரி நாம உணவு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை காண முடியும் அப்படின்னும் இதற்கு நிறைய தகவல்கள் எல்லாமே சொல்லப்படுதுங்க. அவை எல்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்களும் இது போல தினந்தோறும் காகத்திற்கு உணவு வைக்கிறீங்க அல்லது அமாவாசை நாட்கள்ல சனிக்கிழமை நாட்கள்ல உணவு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கு அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இந்த நம்ம வீடியோல கமெண்ட் பண்ணியிருக்காங்க. காகம் என்னுடைய வீட்டிற்கு நேர் எதிராக உட்கார்ந்து வீட்டையே பார்த்துட்டு இருக்கு. ஒரு காகம் மட்டும் தினமும் குறிப்பிட்டு காலை ஏழு மணிக்கெல்லாம் எங்க வீட்டு வாசலுக்கு வருது. நாங்க தினமும் பிஸ்கட் கொடுக்கிறோம், அப்படி பிஸ்கட் கொடுக்கலாமா, நாங்க தினமும் உணவு வைக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் நம்முடைய அன்பர்கள் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுபோல இன்னைக்கும் நம்ம பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் தினமும் காகத்துக்கு மறக்காம உணவு வைக்கிறீங்க அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சனி பகவானே போற்றி என்ற வார்த்தையை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டு விடுங்க. பதிவை முழுமையாக தொடர்ந்து பாருங்க. நீங்க இன்னும் DurgaDeviSaranam சேனலை subscribe பண்ணாம இருந்தா subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். நம்முடைய பழங்காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் காகத்திற்கு நாம சாப்பாடு கொடுக்கக்கூடிய பழக்கம் தொடர்ந்துட்டு தாங்க இருக்கு. பறவைகளுக்கு உணவு வைக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று எல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப வருஷமா பழங்காலத்திலே இருந்து தொன்று தொட்டு வந்த நம்ம முன்னோர்களுடைய ஒரு பழக்கமாகவே ஆரம்பிச்சு வச்சாங்க. சொல்ல போனால் நம்ம முன்னோர்களின் பாரம்பரிய வம்சமாகவே காகத்திற்கு உணவு வச்சுட்டு வர்றோங்க. அப்படி வைக்கக்கூடிய உணவில் சிலவற்றை வைக்கக்கூடாது என சாஸ்திரங்கள் மூலமாகவே சொல்லப்படுதுங்க. இந்த உலகத்துல எத்தனையோ ஜீவராசிகள் இருந்தாலும் கூட இந்த காகத்துக்கு மட்டும் நாம அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறோம். ஏன் அப்படின்னா, முதலாவதாக காகத்தை இரு உயிரினமாக நினைத்து நம்முடைய மூதாதையர்கள் போல நினைத்து வணங்கி வருகிறோம். காகம் வந்துட்டு சனீஸ்வர பகவானுடைய வாகனம் என்றே சொல்லலாம்ங்க. அது மட்டுமல்லாமல் நாம இதை வணங்கும் விதமாகவும் இருக்கோம். இதன் மூலம் சனீஸ்வரரை வழிபட்டோம் அப்படின்னா காகத்தையும் சேர்த்து வழிபாடு செய்யணும், அதுதான் நியதிங்க. அதே போல அவரை திருப்திப்படுத்தும் விதமாகவும் நாம காகத்துக்கு சாதம் வைக்கும் போது கண்டிப்பா சனி பகவான் நமக்கு நல்லதொரு பலனையே கொடுப்பாரு அப்படின்னே சொல்லலாம். இதனாலதான் மற்ற ஜீவராசிகளை விட காகத்துக்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுத்து வர்றோம். ஏன்னா நாம இந்த காகத்துக்கு சாதம் வைக்கிறதுனால நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. காகம் நம்முடைய வீட்டில் வந்து அமர்வது முதல் நாம கொடுக்கிற அந்த உணவை சாப்பிடுறது வரைக்கும் நிறைய விஷயங்கள்ல சொல்லலாங்க.
அதாவது நமக்கு வரக்கூடிய நன்மை தீமைகளை முன்கூட்டியே உணர்ந்து அறிவிப்பது போல இன்னும் பல விஷயங்கள் காகத்தின் மூலமாக நாம தெரிந்து கொள்ள முடிகிறது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த காகத்துக்கு நாம தினமும் உணவு வைக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம குடும்பத்துக்கு அத்தனை நன்மைகள் நலன்களையுமே நமக்கு கொடுக்குதுங்க. எந்த வீட்டுல வந்து தினமும் காகம் வந்து அமர்ந்து சாதம் உண்டு செல்கிறதோ அந்த வீட்டுல வந்துட்டு எந்த தீங்கும் அவ்வளவு சீக்கிரத்தில் நடைபெறாதுங்க. அன்பர்களே, நான் இந்த பதிவை எங்களுடைய அனுபவ ரீதியாகத்தான் உங்களுக்கு இந்த பதிவை தர்றேன். நாங்களும் எங்கள் வீட்டில் காலை ஏழு மணிக்கு எல்லாம் தினமும் காகத்திற்கு உணவு வைப்பதை பழக்கமாகத்தான் வச்சிருக்கோம். அப்படி இந்த காலை நேரம் சிறிது தாமதமாக ஆனால் கூட காகமானது எங்க வீட்டு வாசலுக்கு வந்து சத்தம் கொடுத்து கூப்பிடுங்க. இப்படி காகத்துக்கு உணவு வைப்பதனால எங்களுக்கும் எங்க குடும்பத்திற்கும் சனீஸ்வர பகவானால் எல்லாமே நல்லதே நடக்குதுங்க. நீங்களும் இதை கடைபிடித்து வாங்க. அதாவது காகமானது நம்ம வைக்கிற உணவை உடனே எடுத்துருச்சு, மேலும் நாம வைக்கும் சாப்பாட்டை கொஞ்ச நேரம் கூட தாமதம் இல்லாமல் சாப்பிட்டுட்டு அப்படின்னானே நமக்கு எல்லாமே நல்லது நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தங்க. காகத்துக்கு நாம வைக்கக்கூடிய உணவுல மீந்து போன உணவு கட்டாயமாக வைக்க கூடாதுங்க. அதை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். அது வந்துட்டு மிகவும் பாவம் என்றே சொல்லலாம். இப்படி முன்னோர்களின் சொரூபமாகவும் சனி பகவானின் அருளோடும் யமதர்மனின் வாகனமாகவும் வரக்கூடிய இந்த காகத்திற்கு எச்சில் சாப்பாட்டை தயவு செய்து வச்சிடாதீங்க. ரொம்பவும் தவறுங்க. இந்த தவறை மட்டும் செய்யாதீர்கள். இது போல மற்ற உயிரினங்களுக்கு இப்படி எந்த உணவும் கொடுக்கலாங்க. ஆனா காகத்திற்கு மட்டும் எச்சில் சாதமான பழைய சாதம், மீந்து போன சாதம் இவற்றை வைக்காதீங்க. சில நாட்களில் சாப்பாடு வைக்கிறதுக்கு சிறிது நேரம் தாமதமா ஆனா கூட அதற்கு பதிலாக பிஸ்கட்டு, மிக்சர் இப்படி எல்லாமே வைக்கலாம், தவறு கிடையாதுங்க. மேலும் பறவைகளுக்கு வீட்டுல தானியங்களை ஒரு உணவாக கொடுத்தோம் அப்படின்னா வீட்டுல வந்துட்டு ஒரு நல்ல சுபிட்சத்தை கொடுக்கும் சக்தி இந்த பறவைகளுக்கு உண்டுங்க. அதனால இது போல விஷயங்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணுங்க. இதனால நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள், தடைகள் எல்லாமே நீங்கவும், அதே நேரத்துல சனியின் உடைய உக்கிர பார்வை இருந்துருச்சு அப்படின்னா எள் சாதம் வைக்கக்கூடிய வழக்கமும் நமக்கு உண்டுங்க. இப்படி நாம காகத்திற்கு வைக்கக்கூடிய சாதமானது நம்மளுடைய பல பிரச்சனைகளையுமே தீர்த்து விடும் என்றே சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் நம்ம வீட்டுல எப்பயுமே தோசை மாவு இருக்கும். அதுல வந்துட்டு ஒரு சின்ன தோசை ஊற்றி கூட சர்க்கரை எள் இரண்டையும் கலந்து கூட காகத்திற்கு வைக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. இந்த மாவுல வந்துட்டு உளுந்து சேர்த்துக்கிறதுனால காகத்துக்கு வைப்பது ரொம்பவும் நன்மை பயக்கும். அதாவது இந்த தோசை மாவுல உளுந்து இருக்கு, இதனால ராகு கிரகத்திற்கு நல்லது கூடங்க. இந்த மாவில் சேர்த்திருக்கக்கூடிய சர்க்கரை வந்துட்டு சுக்கிரனுக்கு உரியது என்றும் எள் வந்து சனி பகவானுக்குரியது என்றும் இந்த மூன்றையும் கலந்து நாம வைக்கும்போது கண்டிப்பா நம்மளோட முன்னேற்றத்திற்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கி நம்ம வீட்டுல செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்றே சொல்லலாங்க. பொதுவாகவே மனிதனுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு தாங்க இருக்கோம். ஆனா இந்த பிரச்சனைகளை சந்திக்கிறதே நமக்கு வந்துட்டு சனி திசைதாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏழரை சனி அப்படியெல்லாம் நடக்குது என்று நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க. அந்த ஏழரை சனியில இருந்து ஒரு சில பேர் நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க.
சிலர் சொல்லுவாங்க, எதுக்கு நாம இந்த ஏழரை சனியில வந்து மாட்டிக்கிட்டோமே என நினைக்க நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, கஷ்டப்பட்டு இருப்பாங்க. ஆனா வந்துட்டு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக இருக்குங்க இந்த ஏழரை சனியை தாண்டி. அதனால இந்த சனியினுடைய தாக்கம் அப்படின்னு கேட்டீங்கனாலே எல்லோருமே பயந்துக்குவாங்க. அந்த வகையில தான் பிரச்சனையை எளிதில் சரி செய்ய ஒரு சின்ன பரிகாரமா சொல்லப்படுதுதான் இந்த காகத்துக்கு உணவு வைக்கிறதுங்க. காகத்துக்கு நாம உணவு வைக்கும் போது இப்படியான சில விஷயங்களை கவனித்து வைக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே போல காகத்துக்கு சாதம் வைக்கிறது குறித்து நம்ம நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்வதுதான் நல்லதுங்க. நம்மள நிறைய பேர் தினமுமே காகத்துக்கு சாதம் வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் வாரத்தில் ஒரு முறை தான் வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம எப்படி காகத்துக்கு சாதம் வச்சாலும் சரி, அது தவறு கிடையாதுங்க. அது வந்துட்டு முறைப்படி வைக்கணும். நாம இது போன்ற உணவுகள் வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா அதை வைக்காம இருக்கிறதே ரொம்பவும் நல்லது. அதனாலதான் நீங்களும் இது போல காகத்துக்கு சாதம் வைக்கிறீங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களை கடைபிடிங்க. அப்பதான் கண்டிப்பா நம்ம முன்னோர்களுடைய ஆசி நமக்கு முழுமையாக கிடைக்குதுன்னு நம்பப்படுதுங்க. அதனால காகத்துக்கு உணவு வைக்கிறதுல பெரியதாய் எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு வந்துடாது அப்படின்னு வச்சுக்கிடலாங்க. பொதுவாகவே பறவைகளுக்கு நாம தானியம் கொடுக்கறது, போடுறது, தண்ணீர் வைக்கிறது என்பது எல்லாமே ஒரு இது வந்து ஜீவ காருண்ய செயலுன்னே சொல்லலாங்க. நாம சாப்பிடும்போது நான் ஈட்டியது அகந்தியில உண்ணாமல் இறைவன் அளித்தது என்று அவனுக்கு அர்ப்பணித்து அந்த இறைவனுக்கு நன்றி சொல்வதுதாங்க நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வகையில இறைவனுக்கு நன்றி சொல்றதால இந்த காகத்துக்கு உணவு வைக்கிறது வந்துட்டு நாம பார்த்துட்டு வர்றோம். இந்த சாப்பாடு வைக்கிற பழக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழர்களின் பழங்காலத்திலே இருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து வருதுன்னே சொல்லலாங்க. காகம் நம்முடைய முன்னோர்களின் ஆத்மாவை குறிக்கும் அப்படிங்கிறத ஐதீகமா இருக்கு. அதனால காக்கைக்கு தினமும் ஒரு கைப்பிடி சோறு வைக்கக்கூடியது வழக்கங்க. நம்ம முன்னோர்கள் தான் காகத்தின் ரூபத்துல வந்து நாம வைக்கக்கூடிய இந்த சாதத்தை எடுக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இப்படி காக்கை சனி பகவானின் வாகனம். ஏழரை சனியால பாதிக்கப்பட்டவங்க காக்கைக்கு உணவு வச்சாங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கம் சற்றே குறையும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. தினமுமே நம்ம சாப்பாடு காகத்திற்கு வைத்தாலும் கூட, ஆனா சனிக்கிழமை தோறும் வெள்ளை சாதத்துடன் சிறிது எள் கலந்து காலை வேளையில அந்த காகத்துக்கு வைக்கலாங்க. அது ரொம்பவும் நல்லது. காகத்துக்காக நாம வைக்கக்கூடிய சாதத்தை வைக்கிறவங்க காலையிலே குளிச்சு முடிச்சிட்டு வைக்கிறது ரொம்பவும் நல்லதும் கூடங்க. அதுவும் பச்சரிசி சாதமா இருந்தா இன்னமும் சிறப்புங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில விளக்கு ஏத்தி விட்டு சனி பகவானை மனதார வேண்டி எள் சாதத்தை கொண்டு காகத்துக்கு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். அதனாலதான் இந்த காகத்துக்கு சாதம் வைக்கும்போது இது போல சிறு சிறு விஷயங்களை கவனிச்சு வைக்கிறது நம்முடைய வாழ்க்கைக்கு மேலும் மேலும் சிறப்பை சேர்க்கும் அப்படின்னு சொல்வதால சிலருக்கு இந்த பழக்கம்லாம் இல்ல, ஆனா நான் இப்போ தெரிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்றவங்க கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. மேலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருப்பின் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.